வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மிக பெரிய அளவிலான மோசடி. அதிமுகவின் ஆட்சியின் பொழுது சுமார் 700 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்த எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் ஒட்டுமொத்தத்தையும் தூக்கிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள். தற்பொழுது எடப்பாடியும் இதில் கைதாவாரா என்ற தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது ஈரோடு செட்டிப்பாளையம் தெற்கு ஸ்டேட் பேங்க் நகரில் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் என்பவருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனம் உள்ளது. ராமலிங்கத்தின் மகன் எடப்பாடி பழனிசாமியின் மகனான மிதுனை சகலை முறையாகும் இவர்களது உறவு முறை. ராமலிங்கத்தின் இளைய மகனுக்கும் ஈரோடு மாவட்ட பெருந்துறையைச் சேர்ந்த சுப்பிரமணியன் என்ற தொழிலதிபரின் இளைய மகளுக்கும் திருமணம் நடைபெற்றது. சுப்பிரமணியன் வீட்டில்தான் எடப்பாடி பழனிசாமியும் தனது மகன் மிதுன் அவர்களுக்கு பெண் எடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு பிறகுதான் முதல்வராக பதவியேற்று ஒட்டுமொத்த டெண்டர்கள் மற்றும் ஒட்டுமொத்தமான சலுகைகளும் இவர்களது குடும்பத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்கியுள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்ல, ராமலிங்கத்தின் கட்டுமான நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் உட்பட கோவை, பெங்களூருவில் உள்ள அவருக்கு தொடர்புடைய அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் கடந்த 7ஆம் தேதி அதிரடி சோதனையும் மேற்கொண்டுள்ளனர். ஈரோட்டில் உள்ள அவரது தலைமை அலுவலகம், வேலங்காட்டு வலசு பகுதியில் உள்ள ராமலிங்கத்தின் வீடு, சென்னை ஆகிய 26 இடங்களில் கடந்த 5 நாட்களாக பகலும் இரவுமாக சோதனைகளும் நடைபெற்றது. இதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் பினாமியின் பெயரும் இதில் இடம்பெற்றிருப்பதாகவும், எடப்பாடி பழனிசாமியின் அக்கா மகனாக இருக்கக்கூடிய வெற்றிவேல் முதன்மை இயக்குநராக பணியாற்றி வருவதால் அவர்தான் இதில் பினாமியாக எடப்பாடிக்கு இருந்துள்ளார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த 5 நாட்கள் வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகளது சோதனைகள் முடிவடைந்த நிலையில் தமிழகம் முழுவதும் 26 இடங்களில் நடைபெற்ற சோதனையில் கணக்கில் காட்டப்படாத மொத்த சொத்துக்கள் தற்பொழுது 750 கோடி என்றும், ரொக்க பணமாக 10 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதாகவும், சில முக்கியமான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், தொடர்ந்து ராமலிங்கத்தை டெல்லிக்கு அழைத்து சென்று இருக்கிறார்கள். இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பெயரும் சிக்குமா? அவரும் இதில் கைது செய்யப்படுவாரா? விரைவில் இதற்கான அறிவிப்பை வருமான வரித்துறை அதிகாரிகள் வெளியிட உள்ளதாக
தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒருவேளை எடப்பாடிக்கு இதில் தொடர்பு இருந்தால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.